Hello friends, welcome to all is well V2 channel. பார்த்துக்கோங்க, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி சாம்பார் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் வீட்டில் வந்துட்டு இட்லிக்கு சாம்பார் சட்னி எல்லாமே வச்சாலும் நீங்கள் ஹோட்டலில் செய்கிற மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு தரீங்களான்னு பசங்க கேட்பாங்க. அப்படி உள்ள சாம்பாரை வந்துட்டு நம்ம வீட்டில் ரொம்பவே பர்ஃபெக்டாக செய்ய போகிறோம். அந்த மாதிரி இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இடையில பார்க்க போகிறோம். அது நீங்கள் வந்துட்டு முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்ம அதே மாதிரி டேஸ்ட்டான சாம்பார் நம்ம வந்துட்டு வீட்டிலேயே ரெடி பண்ணுவோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுக்கு நான் தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து இப்போ அரை பவுல் எடுத்திங்கன்னா துவரம் பருப்பு வந்து 1/4 கப் எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இது போல் நீங்கள் எடுத்து செஞ்சிங்கன்னா பாசிப்பருப்பு வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்தா தான் இட்லி சாம்பார் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான காய் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட இருக்க காய் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் ஒரு 20 கிட்ட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் நம்மளுக்கு வந்து இட்லி சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பாருங்கள், பூண்டு வந்து 5-6 பல் நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்த்து சாம்பார் செய்கிறதுனால ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பெல்லாம் அலசிட்டு நம்ம சேர்த்துக்கலாம் குக்கரில். பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் போட்டுட்டு கட் பண்ண காயெல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிலாம் போட தேவையில்லை, உரிச்சிட்டு இது போல் நீங்கள் முழுசாக போட்டுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். கட்டி பெருங்காயம் சேர்க்குறதுனால நம்மளுக்கு வந்துட்டு தாளிக்கும் போது சேர்க்க வேணாம். நீங்கள் வந்துட்டு சில பேர் தூள் சேர்ப்பீங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது இப்போ சாம்பாரோட அதோட ஃப்ளேவர் எல்லாம் ஒன்று சேர்ந்து குக்கரில் விசில் வச்சுருவோம் இல்லையா, அப்போவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாய் வந்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு வந்துட்டு நீங்கள் ஒரு 5-6 பல் போட்டாலே போதும். குக்கரில் அதுவும் போட்டுடலாம். பார்த்துக்கோங்க. ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே போட்டுருக்கேன். எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் போது கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து சாப்பாடு செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி வந்துட்டு நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் உங்களுக்கு நிறையா பிடிக்கும் அப்படின்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நம்ம அது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விடுங்க. உள்ள பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் வந்துட்டு இப்போ சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா 2 விசில் 3 விசில் வைப்பீங்க இல்லையா, அதுக்குள்ளேயே நல்லா வந்துட்டு காயெல்லாம் வெந்துட்டு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். நம்மளுக்கு எந்தளவுக்கு சாம்பார் தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் அளவுக்கு வைங்க, கரெக்டாக இருக்கும். விசில் வச்சுட்டு விசில்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஓரமாக நீங்கள் வந்துட்டு அதை ஆற வச்சுடுங்க. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்துட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். சின்னதாக பேன் ஒன்று வச்சுட்டு அதில் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது எந்த ஒரு சாப்பாடுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அது கூடவே காஞ்ச மிளகாய் 2 கட் பண்ணி போட்டுருங்க. பட்டை, இலை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன் நான் கொஞ்சமாக. ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். கடை சாம்பார், ஹோட்டல் சாம்பார்லாம் இப்படி தான் செய்வாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு பர்ஃபெக்டான வாசனையாக இருக்குது. பக்கத்து வீடு வரைக்கும் வாசனை போயிடுச்சு. அந்தளவுக்கு சூப்பராக வந்துருச்சு சாம்பார். நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிட்டு இல்லையா, அது நல்லா கலக்கி விடுங்க. ஒரு வாட்டி கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோடனே கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம அது கூடவே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட இட்லியெல்லாம் ரெடி ஆகிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். சுட சுட இட்லியை போட்டு அதில் சாம்பார் ஊற்றி சாப்பிட போகிறோம். எந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா?
இட்லிலையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வச்சுருக்கேன். மினி இட்லி, நார்மல் இட்லியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இது மேலே பவுல் போட்டு ஹோட்டல் ஸ்டைலில் நீங்கள் பரிமாறுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். சாப்பிட்டவங்க யாரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, வேணானே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாதிரி சாம்பார் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் செஞ்சு இது போல் அசத்துனாங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்துட்டு ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது எங்களோட இட்லி சாம்பார். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.